பார்ப்பனர்களுக்குள்ள 1000 சாதி இருக்கு, அதுதான் பிராமணர். அதுதான் வந்து நீங்கள் வந்து ஐயர், ஐயங்காரு, மிஸ்ரா, பானர்ஜி, இந்த மாதிரி இதெல்லாம் அது சாதி, இது வர்ணம்.
சரி, தாண்டி வந்துருவோமே, தலைப்புக்கு வந்துருவோம்.
நான் வர்ணம் இல்லை ஏன்னா இது விளக்கணும்.
ம் சரி.
இவர் வந்து போகிற போக்கில் ஒன்று சொல்கிறாரு.
ம்
இன்னும் ரொம்ப முக்கியமான சொல்கிற சித்தாந்தம் அப்படிங்கிற அடிப்படையில் பேசுகிறோம்.
ம்
சித்தாந்தம் வந்து இன்னைக்கு இருக்கிற திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரானது ஆரிய சித்தாந்தம்.
ம்
அந்த ஆரிய சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் காந்தியாருடைய படுகொலையை நான் வந்து சொல்கிறேன். RSS தான் அது செஞ்சதுன்னு சொல்கிறேன். அப்போ அன்னைக்கு வந்து நான் என்ன ஆதாரத்தோட பேசுகிறேன்.
ம்
அன்றைக்கு வந்து மரியாதைக்குரிய அத்வானி அவர்கள் இது வந்து RSS செய்யலை, ஏன்னா 2-3 முறை வந்து தடை செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமும் வந்து RSSக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னபோது 1993 நாதுராம் கோட்சேனுடைய சகோதரர் கோபால் கோட்சே நான் ஏன் காந்தியை படுகொலை செய்தேன் அப்படிங்கிற கொன்றேன் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் பேசுகிறாரு.
ம் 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 சரி,
தயவுசெய்து அதை மட்டும் நான் படிக்கிறேன். அவர் சொல்கிறாரு, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் சொல்கிறாரு, அதாவது நானும் சகோதரர் நாதுராமும் RSS அமைப்பின் தீவிர உறுப்பினர்கள்.
கொஞ்சம் சுருக்கம். ம் ம்
அதுக்கப்புறம் அதுக்கடுத்து அவர் சொல்கிறாரு, ரொம்ப முக்கியமாக அவர் சொல்கிறாரு, அதாவது RSS அமைப்புடன் கோட்சேவுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று அத்வானி கூறியிருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ம் ம்
அப்படி சொல்வது கோழைத்தனம்.
ம்
RSS காந்தியை கொல்லுங்கள் என்று என் தீர்மானம் வேணால் நிறைவேற்றவில்லை என்று வேணால் சொல்லுங்கள், ஆனால் இருங்க
சரி.
என்ன விவாதம்?
இருங்க நான் சொல்கிறேன்
ம்
என்ன விவாதம் சொல்லுங்க.
இருங்க. ஆனால் கோட்சேவை நீங்கள் இருங்க,
இது புழுதி வாரி இறக்கிறது தான்
சரி
இங்கே பாருங்க, பதட்டப்படையாதீங்க, நான் சொல்கிறேன்.
விவாதமா? பதட்டம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏங்க நான் ஆதாரத்தை பேசிட்டு இருக்கும்போது ஏங்க இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க,
பெரியார் என்ன சொல்லிருக்காரு தெரியுங்களா?
சரி
ஓட்டுக்காக கட்சி துவக்கியவங்களை பத்தி பெரியார் என்ன சொல்லிருக்காரு சொல்லட்டுமா?
இருங்க, நான் இருங்க பாருங்க, நான் ஆதாரத்தை பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி
சரி, வேணாம், பேசுவோம். நம்ம சொல்லி முடிச்சிட்டோம்.
இல்ல
நான் நிறைவு செஞ்சிடறேன்.
இதுதான் பார்ப்பனியம்ங்கிறது.
ஓட்டுக்கு
இல்ல
எனக்கு
ஏங்க இதுதான் பார்ப்பனியம்,
ஆமாங்க, பார்ப்பீங்க
இல்ல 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 திரு
பார்ப்பன திமிருங்கிறது இதுதான்.
பார்ப்பாங்க
நான் பேசிட்டு இருக்கேன்லங்க,
நித்யானந்தம், திரு நித்யானந்தம், இல்ல திரு நித்யானந்தம், இல்ல இல்ல இல்ல, ஒரு
ஏன் அது என்ன சம்பந்தம்?
நான் இங்க பாருங்க, நான்
நான் கேட்கிறேங்க,
நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
ஆதாரத்தை சொல்ல ஆதாரத்தை மறுக்கிறாரு.
நீங்க கேள்வி எழுப்புனீங்க, அதுக்கான
பெரியார் கட்சி திமுக துவங்கிய போது
ஏங்க நான் இருங்க, நான் பேச வேணாமாங்க,
சரி நான் பதில் வாங்கிக்கிறேன், நேரம் குறைவா இருக்கு.
ஓட்டுக்காக எதை
ஆ
இருங்க நித்யானந்தம்,
செய்வார்கள் என்று பெரியார் சொன்னதை படிங்க.
சரி.
பதற்றம் அடையாதீங்க.
ம்
அப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த இதுல வந்து என்ன சொல்றாரு, இது கோழைத்தனம்.
ம்
நாங்க வந்து RSS, அதான் முழுமையா நான் சொல்லிடுறேன். இது எந்த பத்திரிகையில வந்ததுன்னா ஜனவரி 1994 ஃப்ரண்ட் லைன்ல வந்த பத்திரிகையினுடைய காப்பியை தான் நான் சொல்றேன்.
ம் சரி.
இதுல அவர் வெளிப்படை என்ன சொல்றாருன்னா, 1996 RSS அமைப்பின் பௌதிக் காரியவாக் ஆக இருந்த இந்து மகா சபையின் வேலைகளையும் செய்ய தொடங்க 1944 இருந்து நாங்கள் வந்து RSS காரியவாக்கு அப்படிங்கிற காரிய கமிட்டியில் நாங்கள் இருந்தோம்.
ம் சரி.
எங்களை வந்து நீங்கள் RSS சொல்றதுக்கு அதை விட கோழைத்தனம் எதுவும் இல்லைன்னு சொல்ற. அப்படிப்பட்ட கோழைத்தனத்தை தான் இவங்க சொல்றாங்க திரும்ப திரும்ப. நான் சொல்லல, நாதுராம் கோட்சேனுடைய சகோதரர் கோபால் கோட்சே சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான சொல்றேன். 2002 ஆகஸ்ட் 2022 மகாராஷ்டிரா மாநிலம் நாண்டிடேட் நீதிமன்றத்தில் யஸ்வந்த் சிண்டே ஒரு அபிடவிட் தாக்கல் பண்றாருங்க.
ம் ம்
அவர் சொல்றாரு, நான் 25 வருஷமா நான் அந்த RSS இயக்கத்தில் இருக்கிறேன்.
சரி.
இந்தியா முழுக்க குண்டு வைப்பதற்கான பயிற்சி எங்களுக்கு கொடுத்தாங்க.
ம்
இன்னைக்கு அபிடவிட் இருக்கு, நான் தவறா சொல்லல.
அடங்கப்பா. சரி, ஓகே, பேசுவோம், நேரம் குறைவா இருக்கு, சுருக்கமா.
இருங்க, ஏன் சொல்றேன்னா அப்படிப்பட்ட எல்லா இடங்களையும் குண்டு வச்சு பயிற்சி கொடுப்பதற்காக என்னை அழைச்சாங்க. இவர்கள் நாசக்காரர்கள், இவர்கள் பயங்கரவாதிகள், ஆகவே இந்த இயக்கத்திற்கு நான் வெளியேறேன்னு சொல்லி RSS இயக்கத்தினுடைய மிக மோசமான பயங்கரவாதத்தை அம்பலப்படுத்தி இருக்கிறாரு.
சரி சரி, பேசுவோம். நன்றி நன்றி.
அப்படிப்பட்ட இயக்கம் இன்னைக்கு தேசபக்தியா, தேசபக்தர்களா?
சரி, ஓகே ஓகே.
இவங்க வீடு வீடா போய் வந்து RSS இயக்கத்துக்கு வந்து பிரச்சாரம் செய்வாங்களா?
சரி, ரமேஷ்
மக்கள் இன்னைக்கு
ஒரு
சேதுராமன் நிறைவு செஞ்சிருங்க.
தமிழ்நாட்டில் வந்து அதற்கு எதிர்ப்பு
மனநோயாளியோட அபிடவிட்ல
சரி,
தெரிவிச்சு இன்னைக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு
விடுங்க,
ரமேஷ்
இருக்கிறாங்க.
இருக்கட்டும்.
நிறைவு செஞ்சிருங்க.
பாவம் அவர்.
சுருக்கமா உங்களுடைய நிறைவு கருத்து ரமேஷ் சேதுராமன்.
ஒரே நிமிஷம். அவர் அவர் ஒருத்தர் ரெஃபர் பண்ணாரு
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் 2 முறை தேர்தலில் நின்று ஆதரித்தது பாரதிய ஜனதா,
சரி ரமேஷ், நேரம் ரொம்ப குறைவா இருக்கு.
ஐயா, ஒரு நிமிஷம்
ஆதரித்தது
ரமேஷ் சேதுராமன் நிறைவு செஞ்சிருங்க
பேசுறேன்.
RSS,
உங்க கருத்து, நிறைவு கருத்து.
ஆமா, அதாவது
கம்யூனிஸ்டும் அல்ல, வேற கட்சி காங்கிரசும் அல்ல.
முடிச்சிட்டோம், நேரம் குறைவா இருக்கு.
இல்ல சொன்ன மாதிரி அம்பேத்கர் அவர்களுக்கே வந்து கடைசி இதுல வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்தது RSSல இருந்து கொடுத்தாங்கிறது மட்டும் இல்ல, இந்துமா இல்ல இருக்கட்டும், ரைட்டு, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏங்க இதெல்லாம் தவறான செய்தி. நீங்க வந்து திருப்பிவாதம் செய்யறீங்க, அதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லைன்னு
நீங்க
சரி,
பலமுறை சொல்லிட்டோம்.
நீங்க திருப்புவாத
நிறைவு செஞ்சிட்டோம்.
புரட்சியாளர் இருங்க,
நேரம் ரொம்ப
சொல்லுவா, நீங்க அமைதியா கேட்டீங்கல்ல, இல்ல இல்ல நீங்க கேட்க சொன்னீங்கல்ல அடுத்தவங்களை
இல்லைங்க, அம்பேத்கருக்கு வந்து இவங்க ஆதரிச்சாங்கன்னு சொல்றாங்களே,
சரி,
அமைதியா கேளுங்க, நீ கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
அம்பேத்கர் வந்து இந்து மதத்திலிருந்து வெளியேறியவர்,
நிறைவு செஞ்சிட்டோமே,
அதே மாதிரி
பார்ப்பனியத்துக்கு எதிராக பேசியவர்,
நேரம் ரொம்ப குறைவா இருக்கு, நிறைவு
இல்ல
இந்து மதம் ஒரு கொடுங்கோன்மை
செஞ்சு.
பொறுமை பொறுமை பொறுமை
மதம் சொல்லி சொன்னவர், இந்து
சரி
பொறுமை பொறுமை.
மதம் அழிக்கப்பட வேண்டிய மதம் சொன்னாரு.
நான் என்னோட இறுதி கருத்தை முடிக்கிறேன்.
இவங்க என்னங்க இவங்க RSS support பண்ணி
சரி
இல்ல இல்ல
பேசுறாங்க?
ரமேஷ் நிறைவு செஞ்சிருங்க ரமேஷ்.
என்னுடைய இல்ல பொறுமை, அமைதி அமைதி
நீங்க பேசுங்க, ஆனா அம்பேத்கர் அதை கொண்டு வந்து நிறுத்த
ஆனா ஏன்
அமைதி வன்னி
முடியாது. நீங்க
பௌத்த மதத்துக்கு
சரி
கொஞ்சம், இல்ல இல்ல கொஞ்சம்
போனேன்னு சொன்னா என்ன காரணம் சொன்னாரு?
ரமேஷ்.
இல்ல இது மட்டும் இல்லாம இப்போ இவங்க சொல்லும் போது எல்லாத்துலயும் சொல்றாங்க. இப்போ சம்ஜாதா இதுல இருந்து ஆரம்பிச்சு பல விஷயங்கள் சொல்லும் போது இதுல கேஸோட அவுட்கம் என்னங்கிறதும் இருக்குல்ல. இதுவாக ஹிந்து டெரர்னு ஒண்ண போலியா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு யூபிஏல காங்கிரசும் அதன் தோழமை கட்சிகளும் சேர்ந்து மிகப்பெரிய சதியில் ஈடுபட்டு அதனால தேசபக்தி வாய்ந்த ஒரு ராணுவ வீரரை வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக அவரையும் அவரது குடும்பத்தாரையும் டார்ச்சர் பண்ணி கடைசியில அவர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாருங்கிறத நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள், அதுவும் வந்து எந்த வித தவறும் செய்யாதவர்களை தீவிரவாதின்னு யார் சொல்றாங்கன்னா, நமது நாட்டின் பிரதமராக இருந்த ராஜீவ் காந்திய கொன்ன 7 பேரை விடுதலை செய்யணும் என்னவோ அவர்கள்லாம் மகா தியாகிகளாக சித்தரிப்பவர்கள். இந்த மாதிரி பேசுவதும் என்னவோ வந்து இதை வந்து RSS வந்து தீவிரவாத
சரி, நம்ம புது புது கருத்துக்களை சொல்லும்போது பதில் சொன்னால் இன்னொரு புது விவாதத்துக்கு வழிவகுக்கும்.
நீ இவ்வளவு
சரி
இயக்கம்னு சொல்லுவதும் வந்து கேலி
நேரம் வேற கருத்துன்னு சொன்னீங்க.
சரி, பேசுவோம்.
கூத்தாக இருக்கிறதுன்னு தான் நான் பாக்குறேன்.
நன்றி. சுவாமிநாதன் நிறைவு செஞ்சு.
நிச்சயமா வருகின்ற தேர்தலில் பாஜக எதிர்ப்பு தான் மீண்டும் பேசு பொருளாக இருக்க போகிறது. அதற்கான ஒரு விஷயங்களை தான் மீண்டும் இன்னைக்கு முதல்வர் அவர்களுடைய உரையும் நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கு. நான் முன்னரே சொன்னேன், கொஞ்சம் கொஞ்சம் அது எனக்கு பிரீஸ் ஆனதுனால வீடியோ.
ம்
விஜய் அவர்களும் களத்துல வந்து இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு என்பதாக மக்கள் மத்தியில் உணரப்படுவதால திராவிட முன்னேற்ற கழகம் அதை இன்னும் கூர்மைப்படுத்தவும் வேகப்படுத்தவும் வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கு.
ம் ம்
ஏன்னா மக்கள் மன்றத்தை பொறுத்தவரை இன்னைக்கு ஒரு புதிய சக்தி அப்படிங்கிற போர்வையில விஜய் போன்றவர்கள் புதிதாக வந்திருக்கிறதுனால மாற்று சக்தியா அவரும் இருக்கார்.
ம்
நேற்று வரைக்கும் திமுகவினுடைய கள யதார்த்தத்துல திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிங்கிறத விடையும் அதிமுகவோட பாஜக இருக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி தான் பெரிதாக காட்டப்பட்டது.
ம்
சோ இன்னைக்கு விஜயும் அதை எதிர்ப்பதனால் அந்த ஓட்டுகளை சிதறிவிடக் கூடாது என்பதுல இந்த அணியும் சிதறிவிடக் கூடாது, அந்த ஓட்டுகளும் சிதறிவிடக் கூடாது என்கிற பொறுப்பும் முதல்வர் அவர்களுக்கு இருக்கு.
ம் சரி.
இன்னொன்று, தேர்தல் ஆணையம் இந்த SIR விஷயத்தை பத்தி எல்லாரும் பேசுறாங்க. அது மட்டும் ஒரு 30 செகண்ட்ல முடிச்சிருந்தா, அந்த SIR வந்து அது நல்லதா தீயதா என்பதை விட தேர்தல் ஆணையம் தொடர்ந்து விமர்சனத்துக்குள்ளாகிட்டே இருக்கு.
ம் ம்
அதனால்தான் அது மீண்டும் மீண்டும் சர்ச்சையில் சிக்கிக் கொண்டே இருக்கிறது.
ஓகே.
வன்னியரசு சார் அவர்கள் குறிப்பிட்டதை போல அந்த தேர்தல் ஆணையத்தில் தலைமை நீதிபதி அவர்களையே வெளியேற்றிவிட்டு ஒரு மத்திய அமைச்சர் நியமித்ததிலிருந்து தொடர்ந்து அந்த சர்ச்சைகள் நியமிக்கப்படுது, சர்ச்சைகள் தொடர்ந்து வருது.
ம்
அப்ப இந்த தேர்தல் ஆணையம் தான் விமர்சனத்துக்குரியதா இருக்கு. SIR சரியா பண்ணுவாங்களா தவறா பண்ணுவாங்களா என்பதை தாண்டி இப்படி பல விமர்சனங்கள் இருக்கிறது.
நன்றி நன்றி.
இருந்தாலும் இது எல்லாவற்றையும் கடந்து பாஜக எதிர்ப்பு என்பதுதான் இந்த தேர்தலிலும் மையப்புள்ளியாக இருக்க போகிறது என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் உணர்த்தும்.
சரி, ஒருவர் ஒரே வரி.
ஒன்றும் இல்லை. அதாவது எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய RSS சித்தாந்தத்தை எல்லா மாநிலங்களையும் நிலைநிறுத்துவதற்காக பல்வேறு ஒட்டுக்குழுக்களை வந்து புதுசு புதுசாக இறக்குவாங்க. தமிழ்நாட்டில் வந்து RSS ஒட்டுக்குழுக்களாக செயல்பட்டு கொண்டிருப்பது சீமான் தலைமையிலான நாத்தாக்காவும் விஜய் தலைமையிலான தாவேக்காவும் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் வந்து புதிய ஐடியாலஜியோ புதிய வந்து நீங்கள் வந்து உத்தியோ கையாளல.
சரி
திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது திராவிட இயக்கத்தை வீழ்த்துவது ஆரியத்துக்கு ஆதரவான இயக்கங்கள் தான் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
சரி, நிறைவு சில இன்னொரு தருணத்தில் பேசுவோம்.
நம்ம.
இன்றைய தலைப்பையொட்டிய போல் முடிவுகளை பார்க்கலாம்.
திமுகவை வீழ்த்த வேண்டும் தான்.
கருப்பு சிவப்பு நீலத்தை காவியால் வீழ்த்த முடியாது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியிருப்பது பாஜக எதிர்ப்பை வலுப்படுத்தவா, கூட்டணி ஒற்றுமையை வலியுறுத்தவா என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கான போல் முடிவுகளை பார்க்கிறோம். இது பாஜக எதிர்ப்பை வலுப்படுத்த என 75% பேரும், கூட்டணி ஒற்றுமையை வலியுறுத்த என 25% பேரும் வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்த